கட் பண்ணியிருக்கிறத இன்னொரு தடவை இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். ஹாய், welcome all. இன்றைக்கி என் வீட்டுக்காரருக்கு பிடிச்ச சின்ன மிளகாயில தான் நம்ம பஜ்ஜி செய்ய போகிறோம். இது வந்து ஆந்திரா ஸ்டைலு. இது ரொம்ப சிம்பிளாக இல்லாமல் டபுள் ரோஸ்டட் மெத்தடில் இந்த பஜ்ஜியை செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு பெரிய பவுல் அளவில் கடலை மாவு சேர்த்துக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளோர். இது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு, சில்லி பவுடர் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போதும். ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா பவுடர், கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து பார்த்து கரெக்டாக கலந்துக்கணும். இல்லை அப்படின்னா மிளகா அது வந்து வழுக்கிட்டே போயிடும், பஜ்ஜியில் பிடிக்காது. அதனால் பாருங்கள் கைஸ், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மிளகாயை எடுத்து போடும்போது இந்த அளவுக்கு பிடிச்சிருக்கணும், கெட்டியாக மாவு பிடிச்சிருக்கணும். கைஸ், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பஜ்ஜி இது நல்லா தொட்டு தொட்டு இதில் போட்டுக்கலாம். இது பெரிய மிளகா அப்படின்னா சென்டரில் கீரல் போட்டு அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துருவாங்க, விதைகளை எல்லாம் எடுத்துட்டு போடுவாங்க. இதில் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் தேவையில்லை. இந்த ம இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக காரமே இருக்காது. சின்ன பசங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செய்யும்போது கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிக்கலாம். ஏன்னா உள்ள அந்த மிளகாலாம் நல்லா வேகணும். கைஸ், இப்போ இந்த மிளகா நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
Hi guys, I'm back.
பாருங்கள், இந்த மாதிரி சின்ன மிளகா பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு, சூடாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணியாச்சு. கட் பண்ணியிருக்கிறத இன்னொரு தடவை இதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இவ்வளோ மிளகா சாப்பிட்றீங்களே, உங்களுக்கு அல்சர் வராதா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஒரே ஒரு தடவை சாப்பிட்றதெல்லாம் எதுவும் வராது. ஆக்சுவலி சொல்லப்போனால் இனி சம்மர் வந்துடும். அந்த சீசன்லலாம் இவ்வளோ சூடு நம்ம சாப்பிட முடியாது. அதனால வின்டர் சீசன்லேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா இது மிளகா பஜ்ஜி அப்படிங்கிற ஃபீலே உங்களுக்கு வராது. இது அர்ஜென்ட்டுங்கிறதுனால நான் ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிட்டேன். இல்லைன்னா இதை இன்னும் சின்னதாக நம்ம பண்ணி சாப்பிட்டாலும் அது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி தான் இருக்குமே தவிர இது பஜ்ஜி அப்படிங்கிற ஃபீலிங் எல்லாம் வராது. சுத்தமாக இந்த மிளகாயெல்லாம் காரமே இருக்காது இந்த டபுள் ரோஸ்ட் மெத்தடில் நம்ம செய்யறதுனால. இப்போ ஃபுல்லாக ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. நான் எடுத்துட்றேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கோல்டன் கலரில் வரணும்.
ஓகே கைஸ், நான் தூவிட்டு இருக்கிற பவுடர் இது பஜ்ஜிக்காகவே நான் அரைச்சது. இதை அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இல்லைனா இந்த பஜ்ஜி மேலே கொஞ்சமாக உப்பு காரம் பவுடர் தூவிட்டு கொஞ்சமாக வெங்காயம், எலுமிச்சம்பழம், கொத்தமல்லி இது எல்லாத்தையும் கார்னிஷ் பண்ணி சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், எங்கள் ஊர் ஆந்திரா ஸ்டைல் பஜ்ஜி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பஜ்ஜியை சாப்பிட்ட உடனே இளநீர் மோர் அந்த மாதிரி குடிச்சிட்டா சூடுங்கிறது ஆகாது. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.